அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, கோவளத்தில் என்னென்ன மீன்லாம் வந்திருக்கு, அப்படியே மீன் ரேட்லாம் எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப- அது முந்நூறுரூபா வரும் அது.
என்ன மீன் அது?
பவளப்பாறை சங்கராமா.
அண்ணா, இந்த மீன் பேர் என்னதுண்ணா?
எதுமா?
இதோ இது.
இதுக்கு இது நெய் மீன் சொல்லுவாங்கம்மா.
அது
அது வெங்கண்ணு.
அது வந்து முள்ளு மீன். அது
அது பேர் என்னது?
முள்ளு மீனுமா அது?
பொருவா மீன் சொல்லுவாங்க. அது முள்ளு இருக்கும். இதெல்லாம் மீதி எந்த மீன்ல முள்ளு இருக்காது.
அதுல ஒண்ணுத்துல மட்டும் தான் முள்ளு இருக்கும்.
குழந்தைங்களாம் கொடுக்க முடியாது, அது பெரியவங்க தான் சாப்பிட முடியும்.
இந்த பாறை மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூறு வந்து நானூறுரூபா சொல்லியிருந்தாங்க. இந்த பண்ணாலாம் வந்து கூறு வந்து முந்நூறுரூபா. அப்புறம் வந்து சங்கரா மீன்லாம் கூறு முந்நூறுரூபா அப்படி தாங்க சொல்லியிருந்தாங்க. இந்த இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாறை மீன், பண்ணா, அதுக்கப்புறம் சங்கரா மீன் இதெல்லாம் தாங்க வச்சுருந்தாங்க. காரப்பொடி மீன்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன பொடி பொடி காரப்பொடி மீன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க. கவர் ஃபுல்லாக நூறுரூபா கேட்டாலும் தராங்க, இரநூறுபா கேட்டாலும் தராங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து கம்மியாயிடும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து புரட்டாசி போகிறதுனால மீன் ரேட்லாம் கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.